தமிழகத்தில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மரியாதைக்குரிய படித்தவர், பண்பாளர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய sasikanth senthil IAS அவர்கள் நேற்று அவருடைய சொந்த கிராமத்திற்கு பொங்கல் விழாவிற்காக வந்தார். அவருக்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள் தலைமையில் மாபெரும் மரியாதையுடன் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டதை நினைக்கும் பொழுது மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த இனிமையான தருணத்தில் நம்மால் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் வெற்றி பெற்றவுடன் sasikanth senthil IAS அவர்களை சந்தித்தோம். இந்த பேரணியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளைஞர் பட்டாளம், நூற்றுக்கணக்கான வாகனங்களில் கிட்டத்தட்ட இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் என்று படை சூழ 1000த்திற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் பெரியக்க உறவுகள் அகிலிமாத்தூருக்கு வருகை புரிந்து செங்கல்பட்டில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மதுராந்தகத்தில் கொடியேற்றி மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்தும் ஊர்வலமாக அவருடைய சொந்த பகுதியான அகிலிமாத்தூர் பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு பொங்கல் விழா அருமையாக, மிகவும் மிகவும் அருமையாக நடந்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். கண்ணுக்கெட்டிய தூரம் காங்கிரஸ் கொடி பறப்பதை நினைக்கும் பொழுது மட்டற்ற மகிழ்ச்சி மனதில் கரைபுரண்டு ஓடுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் IAS, இந்நாள் பாராளுமன்றத்தை அதிரவிடும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் sasikanth senthil IAS அவர்களை அன்புடன் அழைத்து செல்லும் தருணம். கோஷங்கள் இட்டபடி காங்கிரஸ் பெரியக்க உறவுகள் நீண்ட நெடிய தூரத்திலிருந்து அருமையான ஒரு பேரணியை நடத்தினார்கள். கண்ணுக்கட்டு தூரம் காங்கிரஸ் பெரியக்க உறவுகள் தெரிந்து கொண்டிருந்தார்கள். சிறப்பானதொரு வரவேற்பை அளித்து GST சாலை திணறும் அளவிற்கு காங்கிரஸ் பெரியக்க உறவுகள் தங்களுடைய வலிமையை வலுவாக காட்டினார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அருமையான ஒரு நல்ல மனிதருக்கு வரவேற்பளித்தார்கள். இதில் திருவள்ளூர் ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் எனது அன்பு நண்பர் தாரிக் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மாவட்ட தலைவரின் செயல்பாடு அருமையாக இருந்தது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு சூழல் இன்று இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி கடல் பொங்கி வழிகிறது. sasikanth senthil IAS அவர்களுடன் மரியாதைக்குரிய முன்னாள் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் AG Chidambaram அண்ணன் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு sasikanth senthil IAS அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தக்கூடியதில் மாபெரும் பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை நினைக்கும் பொழுது நாடாளுமன்றத்தை அதிரவிடுவது நோக்கமல்ல, பாயிண்ட் டு பாயிண்ட் எடுத்து நாடாளுமன்றத்தில் பல கேள்விகளை எழுப்பும் புதிய தலைமுறையை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி.